சரியா போச்சு. எனக்கு எப்படிதான் இப்படி மார்க் குறைஞ்சதோ தெரியலையா. நான் கஷ்டப்பட்டு பிட்டு எழுதுனது கூட காணாது போலயா. ஏய் தீபி, என்னாச்சு? poomari, என்கிட்ட பேசாத சரியா? எனக்கு இப்படி மார்க் கம்மியாயிட்டு பாத்தியா? சரி கவலைப்படாத, நீ அழகா படிச்சு எழுதி இருக்கலாம்ல, உனக்கு அழகா நிறைய மார்க் வந்திருக்கும்ல. நீ தான் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்ட. தீபி எப்படி நிறைய மார்க் எடுத்தா? ஆச்சரியமா இருக்கு. அறுபது மார்க் வரை எடுத்திருக்கா. poomari எதையோ மறைக்கிறான்னு மட்டும் தெரியுது, ஆனா என்னங்கிறது சொல்ல மாட்டேங்காள. சரி இருக்கட்டும், அப்புறமா இன்டர்வல் விடுவாங்கல்ல, அப்ப போய் எப்படியாச்சும் poomari கிட்ட என்னன்னு கேட்டுறணும். ஒருவேளை poomari நிறைய காட்டியிருப்பாளோ தீபிக்கு? இருக்கும்னு நினைக்க, அதான் poomari என்கிட்ட சொல்ல மாட்டேங்க. Teacher paper. ஆ மீனுவா, என்ன பாத்ரூம் போயிட்டு வந்தாச்சா? ஆமா டீச்சர். மீனு, ஆம் இந்தா பேப்பர். பரவாயில்லையா, நூத்துக்கு எழுபது மார்க் எடுத்திருக்கியா? என்னாச்சு அப்படியே சாக்காய் நிக்க? டீச்சர் நீங்க என்ன சொல்றீங்க? நானா எழுபது மார்க்? நீ இல்லாம வேற யாரு? பக்கத்து வீட்டு பொண்ணா? நீ எழுதின எக்ஸாம்ல நீ எத்தனை மார்க்னு உனக்கே தெரிஞ்சா ஷாக் ஆகுதோ? அப்படி இல்ல டீச்சர், நான் நிறைய மார்க் எடுப்பேன்னு நினைச்சு பார்க்க கிடையாது. இவ எப்படி எழுபது மார்க் வந்தா? ஐயோ பரவாயில்லையா, மீனு நல்லா படிச்சிருக்க போல தீபி. பாத்தியா எழுபது மார்க் வந்துட்டாளா. poomari, உனக்கு ரொம்ப தெரியுமா அவ படிச்சான்ட்டு? அவ என்ன பார்த்து தான் எழுதுனா தெரியுமா? அவளுக்கு எப்படி நிறைய மார்க் வர முடியும்? அப்படியா, உன்னை பார்த்து எழுதுனா? ஆமா, அவளுக்கு நான் எத்தனை கொஸ்டின் காட்டினேன் தெரியுமா? எப்படி அவ கூடனு எனக்கே தெரியலையா. சரி விடு. அதெல்லாம் கிடையாது, நான் டீச்சர் கிட்ட போய் கேட்க போறேன்பா. அது எப்படி அவளை விட எனக்கு கம்மியா மார்க் வருதோ? அவளும் என்ன பார்த்து தான் எழுதுனா. சரி விடு, இப்போ நீ டீச்சர் கிட்ட போய் சொன்னோம்னா டீச்சர் அப்புறம் நீ பார்த்து எழுதுனதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கண்டுபிடிக்க மாட்டாங்க சரியா? நீ ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்காத, நான் போய் கேட்க போறேன். டீச்சர் உண்மையிலே நான் எழுபது மார்க்கா? ஆமா எழுபது மார்க் தான். எத்தனை வாட்டி கேட்க போற? இல்ல டீச்சர், எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, என் பேப்பரை கொஞ்சம் தாங்களா? நாளைக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு வருவீல, அப்ப தர்றேன். இப்ப போய் இடத்துல உட்காரு, ஓடு. ஆ சரி டீச்சர். ஐயோ தீபா எதுக்கு அங்க போய் நிக்கலாம்? சும்மா அவ ஏதோ டவுட் கேக்குறதுக்காண்டி போயிருக்கா. ஓ அப்படியா, சரி சரி. டீச்சர் என் பேப்பர் எனக்கு வேணும், கொஞ்சம் கொடுங்களா. என்ன ஒரு மாதிரி அதிகாரத்தோட வந்து கேக்குற, என்னாச்சு உனக்கு? இல்ல டீச்சர், என் பேப்பர் எனக்கு வேணும், ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் பார்த்துட்டு உங்ககிட்டே கொடுத்துருவேன். பேப்பர் எல்லாம் ஒண்ணும் கொடுக்க முடியாது, இடத்துல போய் உட்காரு. நாளைக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கேன்ல. இல்ல டீச்சர், நான் ஒரு நிமிஷம் என் பேப்பரை பார்த்தே ஆகணும், பாத்துக்கோங்க. பேப்பரை பார்த்து என்ன செய்ய போறியா? எனக்கு எதுலயும் நீங்க மார்க் நல்லா குறைச்சி விட்டுருக்கீங்க, அதை பார்த்துட்டு எனக்கு கூட்டி தரணும், கொடுங்க. தீபி, டீச்சர்ட்ட சண்டை போடாத, இங்க வா. அச்சச்சோ, அந்த தீபி எதுக்கு தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காளா? எல்லாம் உன்னால தான், அவளை பார்த்தா நீ எழுதுன. அப்படி அவளை விட எப்படி மார்க் கூடுனியா? poomari அமைதியா இருந்துரு பாத்துக்கோ. நான் அவளை பார்த்து எழுதுனேன், நீ வந்து பாத்தியோ? நான் வீட்ல வச்சு படிச்சுட்டாக்கு வந்தேன். உண்மையிலே படிச்சுட்டா வந்தேன்? ஆமா, பின்ன தெரிஞ்ச மாதிரி பேசணும்னு வச்சுக்கோயேன், டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ. சரி சரி விடு. டீச்சர் ஒரு நிமிஷம் கொடுங்களேன், என் பேப்பரை நான் பார்த்துட்டு உடனே கொடுத்துருவேன். தீபி, உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, பேப்பர் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன்ல, எடுத்துக்கு போமா. டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், ஒரே ஒரு வாட்டி கொடுங்களா. இப்போ பேப்பரை பார்த்து என்ன செய்ய போற? அதெல்லாம் நான் கரெக்டாக தான் திருத்தி இருக்கேன் எல்லாருக்கும். எல்லாருமே யாருமே ஒருத்தவங்க கூட வந்து கேள்வி கேட்கல, நீ வந்துட்டியோ கேள்வி கேட்க. டீச்சர் எனக்கு ரொம்ப மார்க் கம்மியா இருக்கு டீச்சர். நான் எல்லா கேள்விக்குமே நல்ல பதில் எழுதுனேன். நான் ஒரு எண்பது மார்க் வந்தா கூட நான் எதுவுமே கேட்டிருக்க மாட்டேன் தெரியுமா? அப்படியா? சரி, அடுத்த எக்ஸாம்ல எண்பது மார்க் வந்து எதுவும் கேட்காம இரு, சரியா? இப்போ போய் உட்காரு, ஓடு. மல்லிகா டீச்சர். ஆ வாங்க டீச்சர், என்னாச்சு? டீச்சர், அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் இருக்காங்கல்ல? ஆமா. அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் மிஸ் வந்து இன்னைக்கு லீவ் போட்டிருக்காங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் போய் இருக்க முடியுமா? இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸாம் எதுவும் கிடையாதுல்ல, இனிமே தானே புது புக்லாம் வரணும். சாரி டீச்சர், ஏற்கனவே இங்கேயே ஒரு வழக்கு போயிட்டு கிடக்கு, இதில் அங்கே வேற வந்து உட்கார முடியாது. நீங்கள் வேணா போய் உட்காருங்களா, இல்லைன்னா வேற யாராச்சும் ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பாருங்க. இல்லை, வேற யாருமே ஃப்ரீயாக கிடையாது. நீங்கள் இந்த வழக்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வந்து உட்கார்ந்தா நல்லா இருக்கும். சரி டீச்சர், பார்ப்போம். இல்லை, ஹெட் மாஸ்டர் தான் சொல்ல சொன்னாங்க, கொஞ்சம் வாங்க. இவன் என்ன தீபி இங்கே வந்து நிற்கிறா, என்னாச்சு? அதை ஏன் டீச்சர் கேட்குறீங்க? இந்த எக்ஸாம் வந்தாலே ஏதாவது பிரச்சனை தான் வருது. இவளுக்கு இப்போ பேப்பர் வேணுமா கையில்? டீச்சர் நீங்களே சொல்லுங்க. அந்த இருக்கால மீனு, அவ நிறைய மார்க் எடுத்திருக்கா என்ன விட. அதுக்கு என்னம்மா, அவ நல்லா படிச்சிருப்பா, அதனால நிறைய மார்க் எடுத்திருப்பா. அதான் கிடையாது, அவ என்ன பார்த்து தான் எழுதுனா தெரியுமா? என்ன சொல்ற, உன்னை பார்த்து எழுதுனாளா? ஆமா டீச்சர், அவ என்ன பார்த்து தான் எழுதுனா. அப்படி இருக்கையில அவ எப்படி நிறைய மார்க் எடுத்திருக்க முடியுமா? ஏய் என்ன சொல்ற நீ? மீனு தீபியை பார்த்தா எழுதுனா? இவ்ளோ திமிரு இருக்கு இவளுக்கு. டீச்சர், தீபி பிட்டு கொண்டு வந்து தான் எழுதுனா. சரியா போச்சு, ஏன் தான் இவ இப்படி இருக்காளோ தெரியல, நல்லா மாட்டிக்கிட்டா. ஏ மீனு, என்ன சொல்ற? விட்டு கொண்டு வந்தாளா? ஆமா டீச்சர், அவ எக்ஸாம் பேட் இருக்குல, அதுல ஃபுல்லா கொஸ்டின் ஆன்சர் எழுதி எழுதி கொண்டு வந்தா. என் கண்ணால பார்த்து பாத்துக்கோங்க. டீச்சர் அப்படி கிடையாது. எவ்வளவு திமிரு இருக்கும், பிட்டு கொண்டு வந்திருக்க. கொம்பு எங்க? அது எப்படி எனக்கு தெரியாம போச்சு? தீபி, என்ன தீபி இது? டென்த் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு, இன்னும் அந்த பழக்கம் போகல. ஆ, நல்லா படிச்சுட்டு வர வேண்டியனே. எக்ஸாமுக்கு எவ்வளோ நாள் லீவ் கிடந்துச்சு, இப்படியெல்லாம் பிட்டு கொண்டு வந்து எழுதலாமா? நாளைக்கு ஃபைனல் எக்ஸாம்ல எப்படி பிட்டு கொண்டு வந்து எழுதுவியா? இப்போ நீ ஒழுங்கா படிச்சாதானே ஃபைனல் எக்ஸாமுக்கு ஒழுங்கா எழுத முடியும். அதை சொல்லுங்க டீச்சர், எப்படி பிட்டு கொண்டு வந்திருக்கான்னு பாருங்களேன், எவ்வளோ திமிரு இருந்திருக்கு இவளுக்கு. அப்போ டீச்சர் டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், வேண்டாம் டீச்சர், கம்பலாம் வேண்டாமா? எவ்வளோ திமிரு இருந்தா என் கண்ணு முன்னாடியே பிட்டை கொண்டு வந்து எழுதிருப்ப நீ. ஏன் மீனு இப்படி பண்ண? அவ உனக்கு நல்லது தானே பண்ணா, நீ அவளை இப்படி காட்டி கொடுத்துட்ட. சும்மா நிறுத்துறியா? அவ எனக்கு நல்லது பண்ணாளா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தோம்னா டீச்சர் கிட்ட நான் அவளை பார்த்து எழுதுனேன்னு சொல்லுவா. அவளே ஒரு பிட்டு காப்பி, அவ என்ன போய் பார்த்து எழுதுன்னு பார்த்து எழுதுனேன்னு சொல்லிட்டே இருக்கா. நான் அப்படியே சும்மா விடணுமா? poomari, நீ சரியான ஆள் தான். அவ பிட்டுலாம் கொண்டு வந்து எழுதிருக்கா, உனக்கு தெரியுமா? நீ வேற மிது, அவ யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா தெரியுமா? அதனால தான் நான் யார்கிட்டயுமே சொல்லல. ஆனா நீ இப்படி இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அவ பிட்டு கொண்டு வந்தானா நீ என்ன செஞ்சிருக்கணும்? டீச்சர் கிட்ட சொல்லிருக்கணும் பிட்டு கொண்டு வந்திருக்கான்ட்டு. அப்பவே சொல்லிருக்கணும். இல்ல மீனு கிட்டயாவது சொல்லிருக்கணும் அவ பிட்டு கொண்டு வந்திருக்கான்ட்டு. மீனு கிட்டயா? ஆமா, பின்ன மீனு கிட்ட நீ சொல்லிருக்கணும். அவ தானே ஃப்ரெண்டு, அவ அழகா புத்திமதி சொல்லிருப்பா பிட்டெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்ட்டு.
சரி விடுங்க டீச்சர், தெரியாம எதுவும் பண்ணிருங்க, அப்படியே விட்டுருங்க. ஏ தீபி, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாத.
ஆஹா, இவளை இப்படியே விட்டா சரி வராது. இன்னைக்கு நல்லா அடிச்சாதான் எனக்கு மனசு திருப்தியாகும். பாவம் டீச்சர், ரொம்ப வலிக்குது டீச்சர், இனிமே இப்படி பண்ணவே மாட்டேன், விட்டுருங்களா. என் கிளாஸ்ல இருந்துட்டு எனக்கு தெரியாம பிட்டெல்லாம் கொண்டு வந்து எழுதிருக்க. இங்க பாரு, நாளைக்கு அம்மாவை கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோ, நச்சு எடுத்துருவேன் நச்சு. டீச்சர் டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், நான் பிட்டு கொண்டு வந்தது எங்க அம்மாக்கு தெரியவே செய்யாது. நான் நிறைய மார்க் எடுக்கணும்னு நினைச்சு தப்பு பண்ணிட்டேன். இனிமே கண்டிப்பா அப்படி பண்ணவே மாட்டேன் டீச்சர், ப்ளீஸ் டீச்சர், என்ன ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க. ச்சே, பாவம், ஏன் இப்படி பண்ண? அவ நல்லா மாட்டிக்கிட்டா. இப்போ எங்க சித்தி அவளை நல்லா திட்டுவாங்க. poomari, நீ இந்த விஷயத்துல எல்லாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. அதுக்கு இல்ல மிது, சும்மாரு, பிட்டு கொண்டு வரலாமோ? அவளை பார்த்துட்டு நாளைக்கு நம்ம கிளாஸுக்கு உள்ள பிள்ளைங்கள்லாம் அந்த காலம் பிட்டு கொண்டு வந்துச்சு, நம்மளும் கொண்டு வரலாம்னு கொண்டு வருங்க தெரியுமா? சரி விடு, அவ இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாம இந்த ஒரே ஒரு வாட்டின்னு மட்டும் சொன்னா, அதனாலதான் அவளை சரி சரின்னு சொன்னேன். நீ கண்ணு முன்னாடி நிக்காத தீபி, போ போய் இடத்துல போய் உட்காரு போ. Sorry teacher. சாரியா? சாரி எல்லாம் எனக்கு சொல்லாத, உனக்கு நீயே சொல்லிக்கோ சரியா? எக்ஸாம் வச்சு பாஸ் ஃபெயில்லாம் வைக்கிறது என்ன எனக்காண்டியா? உங்களுக்காண்டி தானே எல்லாம் வைக்கிறது. அடுத்த கிளாஸுக்கு போகணும், அடுத்து பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் போகணுன்ட்டு ஒன்று ஒன்று பார்த்து நான் நடத்தி எக்ஸாம் வச்சு பேப்பர் திருத்தி தந்துட்டு இருக்க, நீ இந்த கோலுமால் வேலை பார்த்துட்டு இருக்க. இங்க பாரு, இனிமே என்கிட்ட பேசிடாத, தயவு செஞ்சு இடத்துல போய் உட்காரு, ஓடு. Sorry teacher. சொல்லாதங்கல்ல, போ இடத்துக்கு.
சரி விடுங்க டீச்சர், ரொம்ப தவங்கி தவங்கி அழுற மாதிரி இருக்கு. அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தோம்னா ஏதாவது சொல்லி விடுங்க. அதுக்கப்புறம் வீட்லேயும் அவளுக்கு அடி விழ போகுது. ஏதோ ஏதாவது ஒரு இதில் நிறைய மார்க் எடுக்கணுங்கிறதுக்காண்டி இப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கேன். இந்த பிரச்சனையை அப்படியே விடுங்க.
அதெல்லாம் கிடையாது டீச்சர், அவ அம்மாவை கூட்டிட்டு வரணும். அவ அம்மா கிட்ட சொன்னாதான் எனக்கு திருப்தியே ஆகும். பாவம், போறியா இல்லையா இடத்துக்கு? போறேன் டீச்சர், ஆனா எங்க அம்மா வர மாட்டாங்க. ப்ளீஸ் டீச்சர், எங்க அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என்ன அடி அடின்னு போட்டு அடிச்சு எடுத்துருவாங்க. ஏன் தப்பு பண்ணையில உனக்கு தெரியலையோ? மீனு சொல்ல போய் விஷயம் தெரிஞ்சுது, இல்லனா தெரிஞ்சிருக்குமா? சத்தியமா சொல்றேன், இனிமே அந்த மீனை கூட சேரவே மாட்டேனா. அவ எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது. எப்படி நல்லா நேரம் பார்த்து என்ன மாட்டி விட்டுட்டா. சரியா உள்ள ஆளுதான் மூஞ்சி.